ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி தாங்க உலகில் தலை சிறந்த அணி, மிக மிக ஆபத்தான அணி. கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்பில் இந்திய அணி தாங்க வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா அணி எதிரான இந்திய அணி பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஒரு நாள் போட்டி வெற்றி பெற்றது இல்லாமல் சீரீஸ் வின் பண்ணியிருக்காங்க. அதை குறித்து இலங்கை அணி முன்னாள் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர், முன்னாள் கேப்டன் கூட சொல்லாங்க Lasith Malinga பார்த்தீங்கன்னா அதிரடியாக இந்தியா வெற்றி குறித்தும், இந்தியா தாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வேர்ல்டு கப் ஃபிஃப்டி ஒரு வேர்ல்டு கப்பை வெற்றி பெறும்னு சொல்லிட்டு ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. வெற்றி குறித்து அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Lasith Malinga அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, உலகில் மிக மிக ஆபத்தான அணி நான் இந்தியாவை பார்க்குறேங்க. ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் சாம்பியன் ட்ராஃபியில் ஒரு போட்டி கூட தோக்காமல் அவங்க கோப்பை வென்றாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப்பில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி கூட தோக்காமல் ஃபைனலில் தான் வந்து தோத்தாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்திய அணி உண்மையாக வலுவா வலுவாய்ந்த அணி தாங்க இருக்குது. அதே போல் தென்னாப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்காவுக்கு மட்டும் இல்லைங்க, எந்த அணி எந்த அணி இந்தியாவுக்கு போனாலும் இந்த நிலைமை தான் வரும். சீரியஸாக அவங்க விட மாட்டாங்க. முதுகெலும்பா ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருக்காங்க இந்திய அணிக்கு. கண்டிப்பாக அவங்க இருக்கிற வரைக்கும் இந்தியாவை வீழ்த்துன்றது அந்த அளவுக்கு சாத்தியம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி மிக மிக ஒரு ஆபத்தான அணியாக வளம் வந்துட்டு இருக்காங்க. இது தொடர்ச்சினா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வரப்போகிற உலகக்கோப்பை, அதாவது ஐம்பது ஒரு உலகக்கோப்பை கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெறுங்க அப்படின்னு சொல்லிட்டு Lasith Malinga பார்த்தீங்கன்னா தலைவன் ஓப்பனாகவே இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. வேர்ல்டு கப்பே இந்திய அணி அடிக்கும்னு சொல்லியிருக்காருங்க. அவர் சொல்கிறது ஏற்றுக்கிற மாதிரி இருக்குங்க. பட் அவர் சொன்ன வேல்யூவான பாயிண்டில் நம்ம முதுகெலும்பா ரோஹித் சர்மா, விராட் கோலி இருக்காங்க. எல்லாருமே அதான் சொல்கிறாங்க. ஆஸ்திரேலியா வீரர் ரிக்கி பாண்டிங், முன்னாள் வீரர் ரிக்கி பாண்டிங் சொன்னார். நிறைய பேர் இந்திய அணிக்கு இதை தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மாதிரி பார்க்கும்போது சவுத் ஆப்பிரிக்காவும் நல்லா ஃபைட் பண்ணாங்க. இரண்டாவது ஒரு நாள் போட்டி கிட்டத்தட்ட நம்ம ஜெயிக்க வேண்டிய போட்டி தான். முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரன் வச்சு நம்ம தோத்தோம். அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்திய அணி நல்லா தாங்க இருக்குது. ஆனால் இது தொடரணுங்க. இன்னும் நம்ம நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர்கள்லாம் வரணும். பும்ரா வரணும், முகமது ஷமிலாம் வரணும், கம்பேக் கொடுக்கணும். அப்போ தான் டீம் ஃபுல் டீமாக இருக்கும். ஹர்திக் பாண்டியா வரணும் டீமில். அதனால் இது முடிஞ்சு போச்சுங்க. ஒரு ஒரு நாள் தொடர ஈஸியாக நம்ம வின் பண்ணிட்டோம். டெஸ்ட் சீரீஸை ஒயிட் வாஷ் பண்ணாலும் நம்ம இந்த ஓடிஐ சீரீஸை வெற்றி பெற்றோம். அதே போல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி மேட்சுங்க. அதுவும் அஞ்சு டி டுவெண்ட்டி மேட்ச்சு சூரியகுமார் தலைமையிலான அணி ஆல்ரெடி அறிவிச்சிட்டாங்க, பார்த்துருப்பீங்க. அதில் பும்ரா கம்பேக் கொடுத்துருக்காரு, அக்சர் பட்டேல் வந்திருக்காங்க, அப்புறம் ஹர்திக் பாண்டியா, எல்லாமே ஃபுல் டீம். இந்த ஏஷியா கப்பில் இந்த டீம் அப்படியே வந்திருக்கு. அதனால் அதுவும் டீம் அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக அது ஒரு எதிர்பார்க்குற எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு தொடர். ஏன்னா அஞ்சு டி டுவெண்ட்டி போட்டிங்க, ஒன்று ரெண்டு கிடையாது. அஞ்சில் இந்தியா மூணு ஜெயிச்சா சீரிஸ் வின் பண்ணுவாங்க. அந்த போட்டிக்கோசரம் எல்லாம் ஆவலாக இருக்காங்க. பார்க்கலாங்க எந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவல் போகிறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், மலிங்கா பேசுனது குறித்தும், இந்திய அணி ஓடிஐ சீரிஸ் வெற்றி குறித்தும், டி டுவெண்ட்டி அதாவது ஒன்பதாம் தேதி தொடங்கும் போது நாலு அன்னைக்கு அதில் யார் வெற்றி பெறுவாங்க, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.